கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாய் உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் தியானிக்க வேண்டிய அந்த செய்தியின் தலைப்பு பிரச்சனைகளின் மத்தியில். பிரச்சனைகளின் மத்தியில். யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வசனங்கள். இல்லை, எல்லாம் நான் வாசிக்கலை, ஒரு வசனத்தை நான் வாசிப்போம். மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது, ஜனங்கள் கண்டபோது, தாமதிக்கிறதை கண்டபோது. அன்பானவர்களே, மோசே ஆண்டுடைய வார்த்தையின்படி சீனாய் மலை உச்சியிலே அவர் கடந்து சென்று அந்த பத்து கற்பனை, அந்த பலகைகளை கர்த்தருடைய விரலால் எழுதப்பட்ட அந்த கற்பனையை பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் கடந்து போனார். அவர் வர தாமதித்த போது நடந்த காரியங்கள் என்ன என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம். மூன்று விதமான மக்கள் கூட்டங்களின் அந்த நிலைகளை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது அந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் முதல் வசனம், மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்றார்கள். அன்பானவர்களே, இப்போ பாருங்க, தாமதித்த போது அவங்களுக்கு ஒரு பொறுமை இல்லையா? பொறுமை இழந்த மக்களாக இருக்கிறார்கள். பொறுமை இழந்த மக்களாக இருக்கிறார்கள். எகிப்து தேசத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட பாட்டுக்கு அளவே இல்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டார்கள். அந்த அரசன் அவங்கள அந்த செங்கல் சுடுவதற்கும் அதுக்கு சம்பளம் கொடுக்காமலும் அவங்களுடைய ஆடு மாடுகளுக்கு தீவனம் கொடுக்காமலும், இதையும் நீங்கள் அதிகரித்து செய்ய வேண்டும், இன்னும் உங்கள் ஆடு மாடுகளுக்கு தீவனம் தர முடியாது, நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பல விதங்களில் நெருக்கத்தை உண்டு பண்ணார்கள். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். அதை நம்ம மறந்தே போயிடக்கூடாது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். அது மட்டும் இல்லை, எகிப்து தேசத்திலிருந்து இவ்வளவு நெருக்கத்தின் மத்தியில் அவர்கள் தேவனை நோக்கி அலறி கூப்பிட்ட போது கர்த்தர் அவருடைய உபத்திரவத்தை பார்த்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய இக்கட்டுகள், அவருடைய பிரச்சனைகள், அவருடைய உபத்திரவ அந்த உபத்திரவத்தின் குகையில தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டு ஒரு மோசேயை கர்த்தர் சந்தித்து தரிசித்து அந்த மோசேயை அனுப்பி அவர் மூலமாக பல பாடுகள் மத்தியில் அங்கே பேசி அங்கே அவர்களை அந்த இடத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். போகிற நேரத்தில் என்ன ஆகிறது? அங்கே செங்கடல் வருகிறது. அவங்களால தாண்ட முடியாது தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், மோசே பார்த்து உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு என்று சொல்லும்போது அந்த செங்கடல் ரெண்டாக பிரிந்து நடுவிலே ஜனங்கள் நடப்பதற்கு ஏற்ற விதத்தில் அது வெட்டாந்தரையாய் மாறிவிட்டது. ஒரு ரோட்டில் எப்படி நடப்போம்? அந்த அந்த தண்ணீர் குவியலாக ரெண்டு கரையிலும் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக விடுவிக்கப்பட்டு காக்கப்பட்டு போனார்கள். பின்னால பார்வோனின் சேனை வருகிறது. அவர்கள் அவர்களும் என்ன நினைச்சாங்க, இது போல் நம்ம பின்னால் போயிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் பின்னால் நடந்து வந்த அந்த பார்வோனுடைய சேனை மேலே அந்த தண்ணீர் குவியல் அது அவங்க உள்ளே போய் எல்லாரையும் கவிழ்த்து போட்டது. எல்லாரும் அந்த தண்ணிக்குள்ளானார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அற்புதமாக அதிசயமாக வெட்டாந்தரையில் நடந்து நடந்து வந்து சேர்ந்தார்கள். இப்படி அதிசயமாய் காக்கப்பட்ட அந்த மக்கள். இப்போ வாழ்க்கையில் ஒரு சின்ன கஷ்டம்தான். என்ன கஷ்டம்? மோசே வர தாமதித்தார், மலை உச்சியிலிருந்து இறங்கி வர தாமதித்தார். அப்போ உங்களுக்கு என்ன இல்லை? ஒரு பொறுமை இல்லை. அவர் தாமதமான போது அவர் என்ன செய்ய வே அவங்க என்ன செய்யணும்?
ஏற்கனவே எகிப்து தேசத்தில் பாடுகள் பட்டபோது, நெருக்கப்பட்ட போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது போல அவங்க என்ன செய்திருக்கணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுருக்கணும். கர்த்தரை நோக்கி கூப்பிடாம ஆரோனை நோக்கி பார்த்தாங்க. ஆரோனை நோக்கி பார்த்து, எங்களை அழைத்து வந்த மோசேக்கு என்ன ஆனதோ, எங்களுக்கு முன் செல்லும்படியாக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணும் என்று சொன்னார்கள். எவ்வளோ வேதனையான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்களா? இவங்களுடைய மன நிலைமையை பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு பயங்கரம். இதே போல தான் இன்றைக்கும் ஜனங்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ அற்புதங்களை கண்டிருக்கு கண்டிருக்கிறோமே, எத்தனையோ அற்புதங்களை கண்டு நாம் அவருக்கு நன்றி சொல்லி இருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அதை எப்படி தாண்டணும் சொல்லுங்க. நெருக்கப்பட்ட நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கல்ல, அதே போல நெருக்கப்படுகிற எல்லா காலங்களிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை விடுவிப்பார், விடுவிப்பார். மனுஷனை நோக்கி பார்க்காதுங்க. நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். அன்பானவர்களே, கர்த்தரையே நோக்கி பாருங்க. இன்று மட்டுமில்லை, என்றும் வரை நம்முடைய மூச்சு போகும் வரைக்கும் கர்த்தரா இயேசுவையே நோக்கி பாருங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமாய் நடங்க. கஷ்டங்கள் பிரச்சனைகள் வருகிற நேரத்தில் சோர்ந்து போகிறது நம்முடைய ஜீவனுக்கு அது நல்லதில்லை. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால ஆபத்து நேரம், பிரச்சனை நேரங்களில் நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்காம நம்ம உலகத்தை நோக்கி பார்த்தோன்னா நம்ம உடஞ்சி போயிடுவோம். ஒரு பேதுரு சீஷர்கள் எல்லாரும் அந்த படகுல வந்துட்டு இருந்தாங்க. நாலாம் ஜாமத்தில் கடலில் ஒரு பெரிய புயல் போல வந்தது. ஆண்டவர் நடந்து வருகிறார்.
பார்த்த உடனே பயந்தாங்க. திருப்பி ஆண்டவர் என்று தெரிஞ்ச உடனே தானே, நீரே ஆனால் ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வரட்டுமான்னு பேதுரு கேட்டார். நடந்து வான்னு சொன்னார். தண்ணீரில் கால் வச்ச உடனே தானே யாரை பார்த்தாரு? ஆண்டவருக்கு முகத்தை பார்க்கணும். ஆண்டவருக்கு நோக முகத்தை பார்த்து கர்த்தருக்கு நேராக கரங்களை நீட்ட வேண்டும். அவன் அந்த தண்ணீரை பார்த்து அலைகளை பார்த்து ஐயோ நான் அமிழ்ந்து போகிறனே என்று க அல அலர்னார். அற்ப விசுவாசியே என்று சொல்லி கரத்தை பிடித்து ஆண்டவர் ஆண்டவர் தூக்கி எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டு, வெற்றி உண்டு. தாமதித்தாலும் கட்டாயம் வெற்றி உண்டு. தாமதமானாலும் சிலர் எல்லாம் இன்னும் ஜெபிச்ச உடன்தானே வேணும்னு பார்க்குறாங்க. ஒரு ஒரு மரத்தை நடப்போகிறோம், இல்லைன்னா ஒரு விதையை நடப்போகிறோம். நட்ட அடுத்த நாள் அது கனி கொடுக்குமா? அது வளர்ந்து அது இலை துளிர் விட்டு அது பூ பூத்து அது காய் காய்த்து ரெண்டு மாதம் ஆகாதா? ஒவ்வொரு பழ பழங்கள் விதைக்கேற்றபடி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு வருஷம் பொறுமையாக இருந்து தான் அந்த கனியை புசிக்கணும். பொறுமையாக இருக்கணும். ஏற்ற காலத்தில் அதனுடைய பலன் கிடைக்கும். அது வரைக்கும் விதையை நட்டவங்க, அது என்ன விதையோ தெரியாது, விதையை நட்டவங்க பொறுமையாக தான் இருக்கணும். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் கூட பொறுமை இல்லாமல் பொறுமை இழந்து செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம், ஒருவேளை அஸ்திபாரம் இருக்கலாம். கடந்த வாரத்தில் எங்கள் சர்ச்சில் நாங்கள் ஆராதித்து கொண்டிருந்தோம். அப்போ ஆராதனை நடத்தின பாஸ்டர்ம்மா பாடல் ஆரம்பித்தாங்க. நான் வந்து பேண்ட் அடித்தேன். பேண்ட் அடித்து பாடும்போது என்னுடைய பாடிட்டே தான் இருக்கேன். ஆனால் என்னு என் கண்ணுக்குள்ளே ஒரு தரிசனம், ஒரு சதுரமாக ஒரு ஒரு பில்டிங், அந்த சுவரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அஸ்திபாரமும் நல்லா இருக்குது, எனக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனால் மேல் கூரை இல்லை, மேல் கூரை இல்லை. அப்படியே நான் பார்த்தேன்.
நான் நினச்சேன், ஆண்டவரே மேல் கூரை இல்லைன்னா என்ன, ஜெபஜீவியம் இல்லை. ஒரு அநேகர் நினைக்கலாம், நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ஞானஸ்நானம் பெற்றேன், நல்லா தான் இருக்கேன், என்னுடைய அஸ்திபாரம் நல்லா தான் இருக்குது. உண்மைதான், அல்லேலூயா, அஸ்திபாரம் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன இல்லை? கூரை இல்லை. குடும்பம் ஜெப குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. அஸ்திபாரம் இருந்து பிரயோஜனம் இல்லைல்ல. நல்லா யோசிங்க. தரிசனங்கிறது லேசான விஷயம் இல்லை. அது ஆண்டவர் எனக்கும் க என்னையும் உணர்த்தலாம். அது உங்களுக்கு தான் நான் சொல்லலை, எனக்கும் ஒருவேளை ஜெபக்குறைவாக இருக்கலாம். யாரானாலும், ஊழியர்களானாலும் விசுவாசிகளானாலும், அன்பானவர்களே, அஸ்திபாரம் நல்லா இருக்கு, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன்னு சொல்லி நம்ம பெருமை பாராட்டி கொண்டிருந்தோம் என்றால், ஜெப ஜீவியம் இல்லை என்றால், தனி ஜெபம் இல்லை என்றால், வேத வாசிப்பு இல்லை என்றால் நம்ம பொறுமை இழந்து விடுவோம். அந்த பில்டிங் இருந்து பிரயோஜனம் இல்லை, அஸ்திபாரம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கூரை இல்லாத வீட்டில் மழை பெய்யும் போது மழை விழும், வெயில் அடிக்கும் போது வெயில் அடிக்கும், இன்னும் பெரிய சுழல் காற்று வந்தால் குப்பை கூளங்களை எல்லாம் கொண்டு அந்த வீட்டுக்குள்ளே இறக்கும். அஸ்திபாரம் இருந்து பிரயோஜனம் இல்லையே, திருப்பி அந்த வீடு அழுக்கு தானே ஆகுது. அன்பானவர்களே, இதை வந்து ஒருவேளை நீங்கள் தரிசனம் சொப்பனம் அப்படி சொல்லி கொண்டாலும் பரவாயில்லை, ஆனால் இதில் ஒரு சத்தியம் இருக்கிறது, ஒரு உண்மை இருக்கிறது. ஆகினால நம்ம வந்து மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்தோம் என்றால் நாம் பொறுமை இழந்து போக மாட்டோம். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடு சகித்து வாழ கர்த்தர் பலன் தருவார். அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, சரி, பொ பொறுமை இழந்த மக்கள் ஒரு ஊழியரிடம் வந்து, ஆரோனிடம் வந்து காரியத்தை சொல்றாங்க. எங்களுக்கு முன் சென்ற அந்த மோசேக்கு என்ன ஆனதோ, என்ன ஆனதோ, எங்களுக்கு முன் செல்லும்படியாக ஒரு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணும் என்று சொன்ன உடன்தானே அந்த ஆரோன் என்ன செய்தான் தெரியுமா? உங்க உங்க கம்மல், உங்களுடைய வளையங்கள், ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன், யாத்ரா முப்பத்தி ரெண்டு ரெண்டு. அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள், குமாரர், குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன் பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காது காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அதை அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்த்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான். எவ்வளோ வேதனையான ஒரு சூழ்நிலை பாருங்க. ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து பாருங்க, இஸ்ரவேலரே, உங்களை வழி நடத்திய தெய்வம் இதுதான். ஒரு ஊழியக்காரன், ஊழியத்தில் இருக்கிறவங்களானாலும் சரிதான், விசுவாசிகளானாலும் சரிதான், மற்றவங்களுக்கு வழிகாட்டுகிறது எப்படிப்பட்ட வழியை காட்டுகிறோம்? ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நானும் கர்த்தரை சரியான விதத்திலே வழிகாட்ட வேண்டும், ஆண்டவரை காட்ட வேண்டும், இயேசு கிறிஸ்துடைய அதிசயமான கரங்களை எடுத்து சொல்ல வேண்டும், அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து சொல்ல வேண்டும், அவர் செய்த அற்புதங்களை எடுத்து சொல்ல வேண்டும். பாருங்க, கர்த்தருக்கு தெரியாதா? பவுல் அப்போஸ்தலர் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நினைக்கிறேன். அங்கே வந்து பேதுரு ஒரு அற்புதம் செய்கிறார். ஐந்து வருஷமாக படுக்கையில் இருந்த, நடக்க முடியாமல் இருந்த ஐனேயாவை தேவன் சந்தித்து, ஐனேயாவே, உன் படுக்கையை போட்டுக்கொள், கர்த்தர் உன்னை குணமாக்குகிறார் என்று சொன்னார். பாருங்க, எல்லா உணர்வுகளையும் நம்முடைய தேவன் அறிவார், நம்முடைய வேதனைகளை அறிவார், நம்முடைய துக்கங்களை அறிவார். அதை நம்ம யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். முழங்காலில் நின்று, ஆண்டவரே, என்னுடைய பா பாடுகளை பாருங்க, என்னுடைய கஷ்டங்களை பாருங்க, என்னுடைய பிரச்சனைகளை பாருங்கன்னு சொல்லி பாருங்க. தேவையில்லாமல் ஒரு நாசீர சுவாசமுள்ள மனுஷனிடத்துல போய் இந்த கதையை, இந்த காரியத்தை சொன்ன உடனே தானே எங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆனது? எங்களுக்கு முன் வழி நடத்தக்கூடிய ஒரு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணும். அந்த தெய்வம் வழி காட்டுமா? இந்த கண்ணுக்குட்டி வழி காட்டுமா? நல்லா யோசித்து பாருங்க. அன்பானவர்களே, இன்றைக்கு வழி தவறி போகிறோம், வழி தவறுதலாக நடத்தி காட்டுகிறோம்.
மற்றவர்களுக்கு சரியான வழியை காட்ட நம்ம மறுக்கிறோம். ஒருவேளை ஊழியர்கள் கண்டித்து சரியான வழிகளை காண்பிக்கலைன்னா நம்ம சபைக்கு வரக்கூடிய வருமானம் போயிருமோ அப்படின்னு சொல்லி தவறான பாதையை காண்பிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். யாரிடத்துலையும் போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரிடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா சரியான வழியை கர்த்தர் காட்டுவார். பிரச்சனை நேரங்களில் தான் மக்கள் தடுமாறுகிறது. இஸ்ரவேலர் பொறுமை இழந்தார்கள். ஆரோன் வழி நடத்த வேண்டிய விதத்தில் வழி நடத்தாமல் அவங்களுக்கு விருப்பப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணும் என்று சொன்ன உடன் தானே அவங்க விருப்பத்துக்கு அவங்க நடந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது கடைசியாக அன்பானவர்களை, நாம் இன்னொரு காரியத்தை நம்ம பார்த்தோம் என்றால், மோசேயை பார்த்தால் தன்னலமற்ற தன்னலமற்ற மோசே. பாருங்க, அந்த யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அதுக்கு மோசே என்ன தெரியுமா சொல்றாரு? கர்த்தாவே, தேவரீர் பலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய ப கோபம் பற்றி எரிவதென்ன? மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமி மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்வானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடி அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று சொல்லி திறப்பிலே நின்று ஜெபிக்கிறார். பாருங்க, தன்னலமற்ற மோசே. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவனோ இல்லை ஆண்டவரே, வழியில கொன்று போடும்படிக்கு இந்த எகிப்து தேசத்திலிருந்து இந்த ஜனங்களை இழுத்து நடக்க வைத்து கொண்டு வந்தீரோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பரியாசம் பண்ணுவாங்களே, இந்த ஜனங்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சமூகத்தில் நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்ம யாரை போல இருக்க வேண்டும்? யாரை போல இருக்க வேண்டும்? பிரச்சனையின் மத்தியில் அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல மனமாற வேண்டுமா? இல்லை ஆரோனை போல தப்பான வழியை போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமா? ஆரோன் சொல்லி இருந்திருக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, வந்துடுவார் வந்துடுவார், தாமதித்தாலும் வந்துடுவார், அப்படி சொல்லி இருந்திருக்கணும். உடனே உங்கள் தங்க நகைகளை எல்லாம் கொண்டு வாங்க. எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் போது எல்லாம் கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்ட நகைகள் அதுதான் அவங்களுக்கு சோதனையாக இருந்திருக்கு. சீக்கிரமாக ஒரு கன்றுக்குட்டியை செய்து என்ன பிரயோஜனம்? கன்றுக்குட்டியை செய்தால் அதுக்கு கண் இருந்தாலும் காணாது இல்லையா? வாய் இருந்தாலும் பேசாது, கால் இருந்தாலும் நடக்காது. ஆகையினால நம்ம அந்த காரியங்களுக்கு போகாதபடி ஜீவனுள்ள ஆண்டவரை உறுதியாய் பற்றி பிடிக்க வேண்டும், உறுதியாய் பற்றி பிடிக்க வேண்டும். திறப்பிலே நின்ற மோசேயைப் போல இன்றைக்கு இருக்கிற தேசத்திற்காக பரிதாபம் கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் சர்வ வல்லமுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த நேரத்திலும் கூட பிரச்சனைகள் இல்லை என்று சொல்ல சொல்ல முடியாது. எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் குடும்பங்கள்லையும் சில கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது ஆண்டவரே பொறுமை இழந்து விடாத பிடிக்கும் ஆண்டவரே பிரச்சனையோடு வருகிற பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை காண்பிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கும் அந்த மோசேயை போல ஆண்டவரே திறப்பிலே நின்று ஆண்டவரே அந்த கர்த்தருடைய கோபத்தை கூட ஆண்டவரே மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜனங்கள் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று திறப்பிலே நின்று ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரனை போல உன்னை நான் பெரிய ஜாது ஜாதியாக்குவேன் என்று சொன்ன பிறகும் கூட அவர் அதை விரும்பல. இந்த எல்லா ஜனங்களையும் ரட்சிக்க வேண்டும் என்று திறப்பிலே நின்றது போல அப்படிப்பட்ட பிரச்சனையின் மத்தியில திறப்பிலே நிற்கக்கூடிய பிள்ளைகளாயிருக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.